பேரவை சார்பிலே நம்முடைய புரட்சி தமிழருக்கு வருகின்ற 12ஆம் தேதி பிறந்தநாள் விழா ஏற்பாடு செய்து நம்முடைய கழகத்தின் மூத்த முன்னோடிகள் மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே வருகை சிறப்பித்திருக்கின்ற மாவட்ட அம்மா பேரவை மாநில இணைத்துறை செயலாளர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே இன்றைக்கு 11 வாரங்களாக சிறப்பாக செய்து முடித்திருக்கின்ற இந்த பேரவையின் மாவட்ட கழக செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு விளக்கிக் கொண்டிருக்கின்ற அண்ணன் உதயகுமார் அவர்கள் இன்றைக்கு இந்த திண்ணை பிரச்சாரத்தை மாணவர் அணியிலே துவங்கி இந்த திண்ணை பிரச்சாரம் கழகத்துக்கு ஈடாக இந்த பிரச்சார பணியினை இன்று ஏற்றுக்கொள்கின்ற வகையிலே இடமாக எடுக்கின்ற வகையிலும், அதே போன்று இன்றைக்கு நாம் கழகத்தில் இருக்கின்ற கட்சிகளும் இந்த திண்ணை பிரச்சாரத்தினை நம்மை பார்த்து காப்பியடித்து இன்றைக்கு இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு பெருமை சேர்க்கின்ற வகையிலே ஈடாக இன்றைக்கு இந்த திண்ணை பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு மாவட்ட கழக செயலாளர்களும் இன்றைக்கு அதனால நம்ம இந்த பேரவை சார்பாக நாம் அண்ணன் அவர்கள் அடுத்த ஆண்டு முதலமைச்சர் பொறுப்பேற்கும் வரை நாம் தொடர்ந்து மக்களுக்கு நல்ல திட்டங்களையும் அதே போன்று இந்த திண்ணை பிரச்சாரத்தை தொடர்ந்து பிரார்த்தனைகளையும் செய்வோம் என்றும் அண்ணன் அவர்களுக்கு நன்றி கூறி
சுரேஷ் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறார்கள். இப்ப பொற்காலத்தில் சொன்ன மாதிரி எங்கெல்லாம் தங்க தேர் இருக்குதோ, இப்ப பழனியில தங்கத்தேர் இருக்குது, திருச்செந்தூர்ல இருக்குது, எங்கெங்க இருக்குதோ, மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, திருப்பரங்குன்றத்தில் இருக்கிறது, ஆறுபடை வீடுகள் இருக்கிறது, அங்கெல்லாம் வந்து புரட்சித்தலைவர் எடப்பாடி நீடோடி வாழ வேண்டும் என்றும் அவர் மீண்டும் முதலமைச்சர் அரியணையில் அமர வேண்டும் என்றும் அந்த பிரார்த்தனையை முன்வைத்து நீங்க மாவட்ட தலைமையில் வெள்ளித்தேர், தங்கத்தேர், வெள்ளித்தேர், அதுக்காக இந்த தேரை எடுத்துட்டு வந்துடாதீங்க. நீங்க திருவாரூர் தேர் திருச்சி தேர் நம்ம வாழ்த்து தெரிவிக்கலாம். அதனால எங்கெல்லாம் தங்கத்தேர் இருக்கோ அங்க இப்பயே நீங்க இந்த மாதிரி எடப்பாடி அவர்கள் பிறந்தநாள் முன்னிட்டு தங்கத்தேர் எழுதுகிற பிரார்த்தனைன்னு சொல்லி நீங்க கொடுக்கலாம். இந்த இரண்டு பிரார்த்தனையும் முன்னிறுத்தி நீங்க அந்த பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று சொல்லி இப்போது ராஜவர்மன் சொன்ன அந்த இதையும் நம்முடைய ராமநாடு சீமை நம்முடைய எல்லோருமே எல்லோருடைய சார்பாகவும் நேரத்தில் அருகை நீங்க மனு தர வேண்டும் என்று எடுத்து வைத்திருக்கின்ற அந்த கழகத்தின் முன்னாள் துறைவரக்கூடிய செயலாளர், அமைப்பு செயலாளர், சட்டமன்றத்திலே வாதத்தை எடுத்து வைப்பதை முதல் பரிசை பெற்றிருக்கின்ற YS Maniyan அவர்கள் இந்த கருத்தை வழங்கியிருக்கிறார்கள்.
அம்மா பேரவையுடைய செயலாளர் அண்ணன் ஆர். உதயகுமார் அவருடைய தலைமையிலே இன்றைக்கு எம்ஜிஆர் மாளிகையிலே சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு தலைமை கழக நிர்வாகிகளும் முன்னாள் அமைச்சர் பெருமக்களும் கழகத்துடைய தலைமை நிர்வாகிகள் கலந்து கொண்டு இப்பொழுது சிறப்பு செய்து கொண்டிருக்கிறார்கள். வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானம் வழங்கிய மூன்றாவது தீர்மானத்தை வாசிக்க வாய்ப்பு வழங்கிய இந்த நிகழ்ச்சியை ஏற்பாட்டாளர்களுக்கும் என்னுடைய மனமுள்ள நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தீர்மானம் 3. பொன்மனச்செம்மல்.